உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கும்ப லக்கண சகோதர சகோதரிகளே, தொழில் அதிபர்களே, உற்பத்தியாளர்களே, மேனுஃபேக்சரிங் உற்பத்தி, அதே மாதிரி ஒரு ஃபவுண்டர் எதையாவது ஒன்றை உருவாக்க வேண்டும், அந்த சமுதாயத்துக்கு புதிய கண்டுபிடிப்புகளை அறிமுகம் செய்ய வேண்டும். அது பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், கெமிக்கலாக இருக்கட்டும், இனி நிறைய தொழில்கள் கும்ப லக்கணத்திற்கு என்ன தொழில் செய்யலாம், அந்த வீடியோவெல்லாம் பாருங்க. புதிதாக வந்த நேயர்கள் இந்த பயனுள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய லக்னம் என்ன, ராசி என்ன, சென்ட் மீ பிளேலிஸ்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா 9842208655 இதில் நான் ஆய்வு செய்ததை மிக அற்புதமாக உங்களுக்கு புரியும் வண்ணம் வீடியோவாக போட்டிருக்கேன். அதையெல்லாம் பார்த்து அதில் நீங்கள் பயனடைய வேண்டுமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நாம் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. ஒரு மேனுஃபேக்சரிங் தலைப்பே பாருங்க, உற்பத்தியில் உதவும் லக்கணம் எது? நாம் உற்பத்தி பண்றோம், ஒரு பேட்டர்ன் போடுறோம். ஏன்னா கும்ப லக்கணம் எனக்கு இப்படித்தான் வேணும், இது மாதிரி தான் இருக்கணும். கன்சியூமரை போய் அடையும் பொழுது அவங்க ரொம்பவும் இதை வந்து அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுல பல சீக்ரெட்டுகளை உள்ளடக்கி அற்புதமாக கும்ப லக்கணக்காரங்க ஒரு பேட்டர்னை உருவாக்குவாங்க. அந்த உருவாக்குறத நமக்கு ப்ரொடக்ஷன் எடுத்து கொடுக்கணும் இல்லையா? அது ஒரு சாம்பிளை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஆக நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யுங்கள், எதை வேணாலும் உற்பத்தி பண்ணுங்க. உங்களுக்கு அதை நல்ல சந்தையில் விலைப்படுத்துதல், சந்தைப்படுத்துதல், அதே மாதிரி உற்பத்தியில் உதவி செய்தல், உங்களுடைய அந்த ப்ராடக்டை மார்க்கெட்டிங் செய்தல், ப்ரமோட் பண்ணக்கூடியவர்கள், இதெல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா முதல்ல உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடியவர் அற்புதமான உங்களுடைய கும்ப லக்னத்திற்கு விருச்சிக லக்னம் தான். இந்த விருச்சிக லக்னம் எப்போதுமே இந்த ஆக்ஷன் மூமெண்ட்ஸ் அதில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒன்று கொடுத்தீங்கன்னா எள்ளு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஸ்திர லக்கணம். இவங்களும் ஸ்திர லக்கணம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். ஆனால் இந்த அதிபதி சனி செவ்வாயா இருக்குங்களே, அதெல்லாம் பேசிக் astrology, அதை எடுத்து ஓரமாக வைங்க. செயல்கள் வந்து ராசியை பொறுத்து, லக்னங்கள் என்பது திட்டங்களை பொறுத்து. நாம் ஒரு திட்டம் தீட்டுறோம், ஒன்றும் கிடையாது, ஒரு கட்டிடம் வேணும், செங்கல் செவ்வாய், சிமெண்ட்டு சனி. இந்த செங்கல்லும் சிமெண்ட்டும் சேர்ந்து தானே கட்டிடம் உருவாகுது. ஆக நம்ம உடனே இயற்கை பகைவர்கள் அப்படி இப்படின்னு எடுத்தோம்னா அப்புறம் செங்கல்லும் சிமெண்ட்டும் ஒட்டக்கூடாது, அப்புறம் ஒட்டுதில்லை. ஆக இது சுட்ட மண், இது சுடாத மண். இந்த சுட்ட மண் அப்படிங்கிறது உங்களுக்கு களிமண் செங்கல்லாக மாறி நிற்கும். அதை பேஸ்ட் பண்ணுறதுக்கு கெமிக்கல் கலந்த சிமெண்ட் சனி. அது மாதிரி இவங்களுடைய பேட்டர்ன் எந்த மாதிரிலாம் இருக்குங்கிறதோ அதை நம்ம அற்புதமாக உருவாக்கி தரக்கூடியவர்கள் அப்படின்னா கும்ப லக்கணக்காரர்கள். ஆக இது தொழில் பற்றிய வீடியோ. உற்பத்தியில் உதவும் லக்கணம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன கர்மா, உங்களுடைய 10வது வீடு செவ்வாயினுடைய கர்மா. செவ்வாய்க்கு உண்டானது எது? Machineries, equipments, medical equipments, granite, tiles, அடுத்தது ஆல் கெமிக்கல்ஸ் வைஸ் யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி வாகன உற்பத்தி பாகங்கள், உதிரி பாகங்கள், அனைத்து மெஷினரிஸு, டூல்ஸ், மெயினாக டூல்ஸ், மிகப்பெரிய அந்த பெரிய பெரிய ஹிட்டாச்சி, அந்த ஜேசிபிலாம் தயார் பண்ணுறது, உருவாக்குறது. ஏன்னா கும்பம் அவங்க மேனுஃபேக்சர், உருவாக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த விருச்சிக லக்கணக்காரங்களை பார்ட்னர்ஷிப்பாக ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி மனைவியாக இருந்தால் அவங்கள பார்ட்னராக சேர்த்துக்கலாம். மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் மருமகனாக இருந்தாலும் அதை பார்ட்னர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பார்ட்னர் வர்றாரு, ஃப்ரெண்டு வர்றாரு, அவர் சேர்த்துக்கலாம். சார், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் பூமியில் கால் பதிக்கும் நேரம்தான் லக்னம். சிரசை வெளியே வந்து மூச்சு விடக்கூடிய நேரம். அப்படி வரும்பொழுது அந்த குழந்தையினுடைய ஆன்மாவும் கர்மாவும் பூமியில் பிறந்த பிறகு கர்மாவும் இணைக்கப்படுகிறது. இது எனது அனுபவத்தில் நான் கண்டது. அப்ப இந்த குழந்தை பிறக்கும் பொழுது அது யாரா வரும், எப்படி இருக்கும், என்ன மாதிரி அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி, புகழ். பிறக்கும் பொழுதே ஜோதிடராக பிறந்தோமா, ஜோதிடர் என்று எண்ணியம்மா எண்ணினோமா? இல்லை. அப்போ ஒரு மாற்று வழியில நம்ம போறோம், தெரிஞ்ச வழியில போறோம். தெரிஞ்ச வழியில போகும்போது நம்முடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சம் இணைஞ்சு இதனுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி ஒரு 18 வயசுக்குள்ளார என்னைய இதுக்குள்ளார இழுத்துட்டு வருது. இழுக்க இழுக்க என்ன ஆகுது, அதுல ஒரு ஈடுபாடு வருது. ஈடுபாடு இந்த கர்மா, அந்த ஆன்மாவும் கர்மாவும் இணைந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது தொழிலாக அமையுது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தை இங்கே பிறக்கும் பொழுதும் நம்மளுக்கு நம்மளுடைய கர்மாவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கர்மா இன்னொரு லக்கணம். அந்த லக்கணத்தை நாம் தேர்ந்தெடுக்கிறோம், அவ்வளோதான். தானாமையில தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்கள் லக்கணத்துக்கு 10வது லக்கணமாகிய விருச்சிகம்தான் நீங்கள் யார், உங்களை வெளிப்படுத்துதல், உங்களுடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள், உங்களுடைய திட்டங்கள் தங்குதடை இல்லாமல் எள்ளு என்று சொல்வதற்குள் எண்ணெய் என்று வந்து நிற்கும். எள்ளு என்றால் சனி, எண்ணெய் என்றால் செவ்வாய், நெருப்பு எரியிறது. எரியிறது நெருப்புல எண்ணெய் ஊற்றுங்க, நல்லா எரியுமா? எண்ணெய் விருச்சிக லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய், எள்ளு சனீஸ்வரனுக்கு உண்டானது. இதை இந்த கான்செப்டை நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வருங்கால ஜோதிடர்கள் ஒரு கால் நூற்றாண்டா என்னுடைய அனுபவத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புகளை நான் ஆய்வு செஞ்சு நிறைய இந்த திருப்பூர்ல பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நிலைக்காம போறதும் நிலைச்சதும் இருக்குல்ல. நான் ஒரு தொழில் நகரத்தில் தான் நான் ப்ராக்டிஸ் பண்றேன். அப்போது நான் கேட்பேன், அவங்களுடைய செயல்களுக்கும் உங்களுக்கும் எந்த மாதிரி இருக்கு? இல்லைங்க, கும்பம் சொல்லும், நான் நிறைய ட்ராவல் பண்ணேன், பட் ஒரு கடைசியில் நீங்கள் சொன்ன மாதிரி விருச்சிக லக்கணம், அப்படி இல்லைன்னா விருச்சிக ராசி. இது லக்கண வீடியோ தான், அதை மட்டும் சொல்கிறேன். இந்த விருச்சிகம் தான் நமக்கு கொஞ்சம் ப்ரொடக்ஷன் எடுத்து கொடுத்ததுங்க. எப்படி ப்ரொடக்ஷன் எடுத்து கொடுத்தது? இது சாம்பிள் வாங்கிட்டு வந்துடுவார், சாம்பிள் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாரு. ப்ரொடக்ஷன் எடுத்து கொடுக்கறதுக்கு இவர் தாங்க. கடைசியில் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே போட்டு இன்சார்ஜ் பண்ணி மேனேஜர் ஆக்கி, அதுக்கப்புறம் அவருக்கே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா வாங்குவோம், ஆர்டர் எடுத்து வெட்டி கொடுத்துருவோம். அந்த அவர் நன்றி கடனுக்காக விருச்சிக லக்கணம் தச்சு கொடுத்துருவார். தச்சு கொடுக்கறதுக்கு ஒரு பில்லை போடுவார், வெட்டி கொடுத்ததையும் கொண்டு விற்கிறதுக்கு நான் ஒரு பில் போடுவேன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆத்மார்த்தமாக இணைந்து கடைசி வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். புரியுதுங்களா? ஒரு லக்கணத்திற்கு 10வது லக்கணத்தை தேர்ந்தெடுத்தால் கர்மாவின் வெளிப்பாடு சிறப்பாக இருக்கும். இந்த லக்கணத்திற்கு 5வது லக்கணத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஆலோசனையும் அறிவுரையும் அறிவும் இவர்கள் மூலமாக கிடைக்கும். ஒன்றும் இல்லை, உங்களை பப்ளிசிட்டி பண்ணணும். யார் பண்றது? இவர் பண்ணுவாரா? இவர் ப்ரொடக்ஷன் யூனிட்டு. புரியுதா நான் சொல்றது? உங்களை பப்ளிசிட்டி பண்ணணும்னா மிதுன லக்கணத்துக்கு போகணும். அவர் தான் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு அப்படியே உங்களை டெவலப் பண்ணி கொண்டு போயிடுவார். ரைட். அடுத்தது உங்களுக்கு வந்து துலாம் லக்கணம். இவர் தான் உங்களை ப்ரமோட் பண்ணுவார், உலகமெங்கிலும் கொண்டு போய் சேர்க்கறது நீங்கள் பண்ண ப்ராடக்டை.
சரிங்களா? அதே மாதிரி கும்ப லக்கணத்திற்கு லாபகரமான செயல்களையும் உண்மையான லாபத்தை எடுத்து டேபிள் மேலே வைக்கிறவங்க யாருன்னா தனுசு லக்கணம். கும்பம் தான் எல்லாரையும் சந்தேகப்படும், சந்தேகிக்கும், ரொம்ப யோசிக்கும். இவரெல்லாம் கிடையாது, அப்படிலாம் இல்லை, எடுத்து கொண்டாந்து பார், இவ்வளோ ரூபா பண்ணியும் கொடுத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டேன். ஆக உங்களுடைய முயற்சி எப்பொழுதுமே கும்பம் வந்து ஸ்லோ மூவிங்கில் இருக்கும். எந்த ஒரு விஷயங்களும் தடைகளாக இருக்குது, தாமதமாக இருக்குது, ஒன்று நடக்க மாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு. பட் இவங்கள்ட்ட கொடுங்க, இவங்க அப்படியே புலி மாதிரி பாஞ்சு உங்களுடைய வேகத்தை வந்து அவங்க வேகத்துக்குள்ளார எடுத்துகிட்டு போயிடுவாங்க. புயல் வேகம் என்பது மேஷம், புரியுதுங்களா? இது மாதிரி ஒவ்வொரு லக்கணங்களையும் கும்பம், சிம்மம், சிம்மத்தினுடைய இவங்களுடைய நிர்வாகத்திறன், இவங்களுடைய தன்னம்பிக்கை, இவங்களுடைய விடாமுயற்சி, இவங்களுடைய நேர்மை உங்களுடைய ப்ரொடக்ஷனை அற்புதமாக கொண்டு போய் சேர்க்கும். கணவன், மனைவி, பார்ட்னர்ஷிப், நண்பர்கள், இது நல்ல காம்பினேஷன்ஸ், மிக அற்புதமான காம்பினேஷன்ஸ். இதில் சொல்லப்படாத லக்கணங்களை பற்றி நாம் இப்பொழுது விவாதிக்க வேண்டியதில்லை. நாம் இன்னொரு வீடியோவில் கும்ப லக்கணத்திற்கு எந்தெந்த லக்னத்தினால என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும், என்னென்ன தீமைகள் நடக்குங்கிறத விரைவில் பார்ப்போம். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.